உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் உள்ள முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், கட்சி தொண்டர்கள் என அனைவராலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக உரிமை மீட்பு குழு அணியின் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் முத்தியால்பேட்டை பகுதியில் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த டாக்டர் செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மையாரின் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட கழக செயலாளர், ஆன்மீக பிரமுகர், சமூக ஆர்வலர் முத்தியால்பேட்டை திரு ஆர் வி ரஞ்சித்குமார் தலைமையில் ஏராளமான கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு கற்பூர தீப ஆராதனை காண்பித்து மலர் தூவி இரு கரம் கூப்பி மரியாதை செலுத்தினர். அதன் பின்பு ஏராளமான பொதுமக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் இனிப்புகளுடன் கூடிய இட்லி, வடை, பொங்கல், கேசரி என அறுசுவை உணவினை கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் முத்தியால்பேட்டை திரு ஆர் வி ரஞ்சித்குமார் அவர்கள் அன்னதானத்தை வழங்கி செல்வி ஜெயலலிதா அம்மையாரின் பிறந்தநாளை மிக சிறப்பாக கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில கழக அமைப்பு செயலாளர் கோபால் சோமங்கல ரமேஷ், மாவட்ட நிர்வாகிகளான பொருளாளர் வஜ்ரவேலு, துணை செயலாளர் ஷகிலா வேலு, ஒன்றிய கழக செயலாளர்கள் மாலிக் பாஷா, மாகரல் சசி, முனிரத்தினம், கோவிந்தராஜன், விஜயன், அருண், படப்பை முரளி, வல்லம் பழனி, பொதுக்குழு உறுப்பினர் பழனி, பேரூராட்சி கழக நிர்வாகிகள் வாலாஜாபாத் ஜெயகாந்தன், குலசேகரன், ரவிக்குமார், தொகுதி செயலாளர்கள் யோகானந்தம், மாவட்ட அணி நிர்வாகிகள் சரத்குமார், குன்றத்தூர் சூரியன், பூக்கடை ஜகா, படப்பை பாபு, மகளிர் அணி சாந்தி, டெல்லி பாபு, அணி நிர்வாகிகள் ஜெயபிரகாஷ், முருகன், நிக்ஷன், சந்திரசேகர், செல்வம், சக்திவேல் மற்றும் தினேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் பி எச் எஃப் பெரியசாமி பரமசிவம்.